Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமயம் மலைக்கோட்டையை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thirumayam malaikottai சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டைகளில் இந்த கோட்டையும் ஒரு கோட்டை. thirumayam malaikottai ஆயிரத்தி அறநூற்றி எழுவத்தி ஆறாம் வருஷம் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர், அதாவது மறவ மன்னர்கள், அவங்க வந்து தங்களை சேதுபதி அப்படின்னு அழைச்சிக்கிட்டாங்க. முத்து விஜய ரகுநாத சேதுபதி, அப்புறம் ரகுநாத கிழவன் சேதுபதி, அவங்க காலத்தில் கட்டப்பட்டது தான் இந்த திருமயம் மலைக்கோட்டை. அதாவது ஆயிரத்தி அறநூற்றி எழுவத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்து இந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டது தான் இந்த திருமயம் மலைக்கோட்டை. இன்னைக்கு இந்த கோட்டை ஒரு வரலாற்று சின்னமாக இந்திய அரசின் ஒரு தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட ஒரு சின்னமாக இருக்குது. திருமயம் அப்படின்றது ஒரு சின்ன ஊராக இருந்தாலும் அதோட பழமையும் வரலாறும் ரொம்ப பெருசு. அதாவது முத்தரையர்கள் கிபி எட்டுலேருந்து ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் இந்த திருமயத்தை வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுங்களை தொடர்ந்து சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், விஜயநகர அரசர்கள் அப்படின்ட்டு நிறைய பேரரசுகள் வந்து இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பராக்கிரம பாண்டிய விஜயாலயத்தேவர், சுந்தரபாண்டிய விஜயாலயத்தேவர் அப்படின்ற பாண்டிய குறுநில மன்னர்களும் இந்த திருமயம் பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க. ராமநாதபுரம் சேதுபதிகள் வந்து பதினாறுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டுகளில் திருமயம் பகுதியை வந்து தங்களோட ஆளுகைக்குள்ளே கொண்டு வராங்க. அவங்களுக்கு அடுத்து வந்த பல்லவர்களும் புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர்களும் இந்த ஊரை ஆட்சி செய்கிறாங்க. கிழவன் சேதுபதியின் காலத்தில் தான் இந்த ஊர் சேதுபதி நாட்டோட வட எல்லையாகவே இருந்துச்சு. திருமயம் கோட்டை வந்து ஒரு வட்ட வடிவில் அமைஞ்ச ஒரு மலைக்கோட்டை. இந்த கோட்டையை சுற்றி அகழிகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் வந்து இன்றைக்கும் பார்க்க முடியுது. இப்போ வந்து அந்த அகழிகள் வந்து தூர்ந்து போயிருக்கு. பாதுகாப்பு அரணா வந்து வெளிச்சுற்று மதில்கள் வந்து இன்னமும் இருக்குது, ஆனால் கொஞ்சம் சிதைஞ்ச நிலையில் இருக்குது. உள்சுற்று மதில்கள் வந்து இன்னும் கட்டுக்கோப்பாகவே இருக்குது. ஏழு சுத்து மதில்கள் வந்து இங்கே இருந்திருக்கு அப்படின்னு தொல்லியல் வரலாற்று அறிவிப்பு பலகைகள்லாம் சொல்லுது. திருமயம் மலைக்கோட்டைக்கு வந்து மூணு நுழைவு வாயில்கள் இருக்குது. அதாவது தெற்கு நுழைவு வாயில், தென்கிழக்கு நுழைவு வாயில், வடக்கு நுழைவு வாயில்ன்ட்டு மூணு நுழைவு வாயில்கள் இருந்திருக்கு. ஒரு பெரிய குன்றின் மேலே ஒரு இயற்கை அரண்களோட கலை நேர்த்தியோடு அமைஞ்சிருக்கு இந்த திருமயம் மலைக்கோட்டை. இதை சுற்றி உயரமாக மதில் சுவர்கள் கட்டப்பட்டிருக்கு. மலைக்கோட்டையோட உச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பீரங்கி ஒன்று அப்படி கிழக்கு நோக்கி பார்த்தா இருக்கும். இதே மாதிரி தெற்கு நுழைவு வாயிலில் ரெண்டு பீரங்கி இருக்கும். இது தவிர வேறு பாதுகாப்பு கட்டடங்கள் எதுவுமே கிடையாது. ஆனாலும் இந்த கோட்டையிலிருந்து உடைவாள்கள், பீரங்கி குண்டுகள், பீரங்கிகள், பூட்டுகள், சங்கிலி போர் உடைகள் அப்படின்ட்டு நிறைய பொருட்கள் வந்து சேகரிக்கப்பட்டு புதுக்கோட்டை மாவட்ட அருங்காட்சியகத்தில் இன்னமும் பாதுகாக்கப்பட்டு வருது. கண்டிப்பாக நீங்கள் இந்த புதுக்கோட்டை காரைக்குடி பக்கம் போனீங்கன்னா பார்க்க வேண்டிய இடங்கள்ல ஒரு முக்கியமான இடமா இந்த திருமயம் கோட்டையும் இருக்குது. மறக்காமல் சுற்றி பார்த்துட்டு வாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.